வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். பெண்களுடைய மார்பகம் பெருசாகணும் அப்படின்னு பெண்கள் ஆசைப்படுறாங்க. அதாவது பிரஸ்ட் என்லார்ஜ்மெண்ட்னு சொல்றாங்க இல்லையா, அந்த விஷயம். அதாவது பார்த்தா 28 இருக்கு, 30 இருக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து 36, 38, 40 கூட எனக்கு ஆசை இருக்கு, அந்த மாதிரி பெருசா வரணும்னு ஆசைப்படுறோம் அப்படிங்கிறாங்க. அது சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, மார்பு பெருசா இருக்கு ஆனா தொங்கி போயிருச்சு, அதை லிஃப்ட் பண்ணணுங்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, மார்பகம் சுருக்க சுருக்கமா இருக்கு, அந்த அழகு இழந்துருச்சு, பொலிவு இழந்துருச்சுங்கிறாங்க. இது மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா நல்ல தீர்வு கப்பிங் தெரப்பின்னு, பிரஸ்ட் கப்பு கிரீம் இந்த மெத்தட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கப்பு இருக்கும், இந்த மாதிரி ஒரு ஒரு பிரஸ்ட்டுக்கான கப்பு, அதுக்கான டியூப், அதை கனெக்ட் பண்றதுக்கு டியூப், அதுக்கான பம்ப் இந்த மாதிரி இருக்கும். அப்ப இரவுல தேய்க்கிறதுக்கான கிரீம், இந்த மாதிரி ஒரு பேக்கேஜ். ஸோ இதை வச்சுக்கிட்டு எந்த ஒரு சர்ஜரி, எந்த ஒரு இன்ஜெக்ஷன் இல்லாம நேச்சுரல் மெத்தட்லேயே என்லார்ஜ் பண்றது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏஜ் எந்த ஏஜ் இருக்கா அப்படின்னு வயசுக்கு வந்ததுல இருந்தே பெரியவங்க வரைக்கும் நிறைய பேர் பயன்படுத்தி நல்ல ரிசல்ட் இருக்கு. ஜெனட்டிக்கா மட்டும்தான் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது, மற்ற எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட் இருக்கும். அதுக்கான உணவுகள்லாம் சொல்லி கொடுப்பேன். அதை எடுக்கும்போது அந்த பிரஸ்ட் ஆட்டோமேட்டிக்கா நேச்சுரலா ஷேப் அழகா வந்து அது வந்து உங்களுக்கு அந்த தொங்கி போன மார்பு வந்து லிஃப்ட் ஆகி, ஸோ இந்த மாதிரி எல்லாமே சப்போர்ட் பண்ணும். இப்போ இந்த ஊசி அதே போல பார்த்தாக்கா சில பேர் சில கேப்சூல்ஸ் போட்டு சைடு எஃபெக்ட் ஆயிடுச்சுங்கிறாங்க. அந்த மாதிரி ஆகாது நேச்சுரலை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இது வந்து இந்த கப்பிங் செட்டுங்கிறது ரொம்ப ஒரு நேச்சுரலான மெத்தட் தான். அதோட சேர்த்து உணவுகளோட செய்யும்போது நல்ல மாற்றம் இருக்கும். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்துங்க.